நேந்திரக்காய் சிப்ஸ், நேந்திரக்காய் சிப்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வாழைக்காய் நேந்திரக்காய் வாழைக்காய் சிப்ஸ் போட போகிறேன். நேந்திரக்காய் நேற்று மார்க்கெட்டுக்கு போனோம், வாங்கிட்டு வந்துட்டோம். நல்ல காய், நல்லா பச்சை காயாக இருக்குது. இது சிப்ஸு போடலாம். இந்த சிப்ஸு போடுறது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒருத்தருக்கு தெரியும், இருந்தாலும் நான் செய்யறது சொல்லித்தரேன். ஒரு 6-7 காய் இருக்குது, நல்ல பெரிய பெரிய காய். நம்ம கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு தண்ணி பத்தாது, இருந்தாலும் தண்ணி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தடவிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு, ஏன்னா வாழைக்காய் பிடிச்சிக்க முடியலைங்களா. வாழைக்காய் போட்டாச்சு. நம்ம இனி ஒவ்வொரு காயாக எடுத்து தோலை உரிச்சுக்குவோம். தோலை உரிச்சுக்குவோம். இந்த பக்கம் நல்லா கட் பண்ணி சீவனா அந்த பாதி வாழைக்காய் போயிடுங்க. நம்ம அதனால சீவ வேண்டாம். இப்படியே பண்ணிவிட்டு இந்த தோல் மட்டும் இப்படி உரிச்சா போதும், நல்லா வரும். உரிக்கிறது கஷ்டம்னு சொல்லி நம்ம தோல் சீவ வேண்டாம். ஆனால் தோல் சீவினா பாதி வாழைக்காய் அதுலேயே போயிடும். அதனால் ரவுண்டாக வராது. அதனால் நம்ம இதை இப்படி எடுத்தாலே முழுசாக வந்துடும். காய் நல்லா முழுசாக வந்துச்சுங்களா? இந்த மாதிரி எல்லா காயுமே நம்ம இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். போட்டு நம்ம அந்த தண்ணியில் போட்டு வச்சுருவோம். இதுவும் அதே மாதிரியே நம்ம இது மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இருந்தாலும் நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். அடிபடாமல், காய்க்கு அடிபடாமல் வந்து பார்த்தீங்களா? ஆனால் பழுத்தது செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என்ன கொஞ்சம் பழம் வந்து பழுத்தது செஞ்சேன்னா நான் கொஞ்சம் கருப்பு கலர் ஆயிரும். இதாகவும் நமக்கு நல்ல மஞ்சள் ஸ்லைஸில் நல்ல மஞ்சள் சிப்ஸ் மாதிரியே கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி எத்தனை பேர் செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சிடணும். நல்லா ரவுண்டு ஷேப்பில் வரும் சிப்ஸு. நம்ம தோல் சீவனா வாழைக்காரிலே பாதிலே போகும்போது ஏன்னா சிப்ஸு நல்லா இருக்காது பார்க்க. இப்போ நம்ம இந்த மாதிரியே சீவிட்டு இந்த மாதிரியே நம்ம எல்லாமே எடுத்துடலாம். நேந்திரக்காய் வந்து தோல் எடுத்துட்டேன். தோல் எடுத்துட்டேன்னா நல்லா தோல் எடுத்துகிட்டு தண்ணியிலே போட்டு வைக்க வேண்டாம். தண்ணியிலன்னா நம்ம எண்ணெயில சீவும் போது வந்து மேலே தெறிக்கும். அதனால் நம்ம எடுத்து தோல் சீவி வெளியில் வச்சுக்குவோம். சின்ன காய் நான் கொஞ்சமாக தானே எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தண்ணியில் கலந்துட்டு கொஞ்சம் உப்பு, சிப்ஸில் உப்பு பிடிக்கணும் இல்லைங்களா? அது ஒருத்தருக்கு எப்படி என்னென்னு தெரியாது. அப்போ நம்ம உப்பு தண்ணி மஞ்சள் தண்ணி கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுங்களா? இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் வீட்டில் மரக்கட்டை மரத்தில் இருக்கும். இது எனக்கு நல்ல பிளேடு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இதில் நான் சீவுறேன் பாருங்க எப்படின்னு. நம்ம கீழே சீவனா வராது. இது இப்போ எடுத்து இப்போ நான் இதில் சீவுறேன். ரவுண்ட் ரவுண்டாக தான் வரும்.
கடைசியில் மட்டும் வந்து பார்த்து சீவுங்க, இல்லைன்னா அப்படியே போட்டுருங்க. இப்போ நான் இதெல்லாம் சீவியாச்சுங்களா, ஒன்று கிளறி விட்டுருவோம். பாருங்கள், எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாகவே ஒரே இதாக வந்து ஈவினிங்காக வந்துச்சு. ஈவனாக ஈவனாக ஈவன். நல்லா இருக்கா? சூப்பராக வந்திருக்கா? சூப்பர். இப்போ வந்து நம்ம இதில் உப்பு தண்ணி தெளித்து விட்டுறலாம். தெளிக்கும்போது நம்ம இதில் தெளிக்கும்போது உப்பு பிடிச்சிக்கும் நல்லா. அதில் தான் அந்த உப்பு டேஸ்ட்டு. தனியாக நம்ம உப்பு கலந்தால் வராது. ஆனால் இந்த எண்ணெய் வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா மஞ்சத்தூளும் உப்பும் கலந்த எண்ணெய் வந்து நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. சிப்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பழுத்து லைட்டாக பழுத்த காய் இருந்ததுன்னா கொஞ்சம் கருப்பு வருங்க. சூடாக இருக்குது, சூடாக இருக்கு. அடுத்த காய் நம்ம சீவி போட்டுடலாம். கடைசியாக வரும்போது மட்டும் நம்ம பார்த்து நிதானமாக சீவி விட்டுறணும். நேந்திரக்காய் சிப்ஸு நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. எடுத்துகிட்டு இந்தாங்க டேஸ்ட் பாருங்க. இந்த அவளுக்கு பாப்பாக்கு அவளையும் காட்டுங்க, மேலே காட்டுங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இது லைட்டாக நம்ம பெப்பரும் போட்டு நம்ம பேக்கிங் பண்ணி வைக்கிறோங்களா, நம்ம லைட்டாக பெப்பர் உப்பும் போட்டு வச்சுக்கலாம். சும்மா இப்படி சாப்பிட்டுக்கலாங்க.
சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எப்படி மஞ்சள் மஞ்சளாக சிப்ஸ் வந்திருக்கு பாருங்கள். நம்ம இந்த எண்ணெய் வந்து நீங்கள் அப்பளம் பொரிக்கவோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அப்பளம் பொரிக்கவோ எதுக்காக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது கலரும் மாறி வரும். ஆறுனதுக்கப்புறம் இது திக்னஸ் கொடுக்கும் எண்ணெய். ஏன்னா நம்ம மஞ்சள் தண்ணி தெளிக்கிறோம் இல்லையா அதில், அதனால் அந்த எண்ணெய் பிடிச்சிருந்தா நீங்கள் அப்பளம் பொரிக்கவோ எதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் தானே. கடையில் எதை தான் எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பச்சை காயாக வாங்கினா நம்ம இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸில் சீவிட்டு நம்ம வந்து சிப்ஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கடையிலெல்லாம் வாங்கும்போது கிலோ 400 200ன்னு சொல்லியெல்லாம் நம்ம வாங்குகிறோம். நம்ம 4 5 காய் 6 காய் வாங்கி நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாங்க. நம்ம தேவைக்கு நம்ம கவரில் போட்டு வச்சுட்டு டப்பாவில் போட்டு வச்சுருந்தோன்னா நம்ம தேவைக்கு சாப்பிட்டுக்கலாம். அதனால் நம்மளை செஞ்சு வச்சு தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். சிப்ஸு பிடிக்காதவங்க யாருமே இல்லைங்க, எல்லாருக்கும் சிப்ஸ் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடு தான். பிடிச்சதுன்னா நீங்கள் எங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்க. Tata, bye.